கருப்பாடுகளுக்கு செருப்படி. அதாவது நம்மளுடைய அண்ணாமலைஜி வெளிநாட்டுக்கு போனோன்னே நம்ம வந்து என்னமோ சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது எதிரிகளும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, நமக்குள்ளேயே கட்சிக்குள்ள இருக்கிற எதிரிகளும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றது. ஆனா அது ஒருபோதும் பலிக்காது அப்படின்றதுதான். அண்ணாமலைஜி வந்து இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் படிக்கிறதுக்காக லண்டன் போறதாவோ ஆறு மாதம் அவரு அங்க இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்தியன் பாலிடிக்ஸை படிச்சு முடிச்சுட்டு இப்போ இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அமெரிக்கா கூட இன்வைட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவருடைய புகழ் வந்து நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே தான் இருக்குது. அவருடைய உயர்வு வந்து யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னன்னா இவர் இப்படி போயிட்டாருன்னா ஆறு மாசம் நம்மளுக்கு, அதாவது எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய இந்த எடப்பாடியார், இந்த ஸ்டாலின் இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், எந்த விதமான பிரச்சனையா இருக்கா இருக்காது, நாம கொள்ளையடிக்கிறதுக்கு தடை இருக்காது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிம்மதி பெருமிச்சு விட்டுருப்பாங்க. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சாமானியமா விட்டுற மாட்டாரு. அவர் லண்டன்ல இருந்துகிட்டே அன்றாடம் இங்க ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இங்க என்ன ஊழல் நடந்துகிட்டு இருக்குது, என்ன எப்படின்றதெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாரு. உங்க கண்ணுல அங்கிருந்தே விரல விட்டு ஆட்டுவாருன்றதுதான் உண்மை. அதனால நீங்க வந்து அப்படி தப்பு கணக்கு போட்டாதீங்க. அண்ணாமலை எங்க இருந்தாலும் அவர் அண்ணாமலை தான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே ஷீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து ஷீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.